எஸ் கார்த்திகேயன், பழையவண்டிப்பாளையம், கடலூர் மாவட்டம். நாங்கள் கடலூரில் இந்த கிறிஸ்மஸ் குடில் பொம்மைகள் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இது மூணாவது தலைமுறை நாங்கள் பண்ணுறது இந்த குடில் செட்டு. இங்கே குடில் செட்டு வந்து சின்ன சைஸ்லேருந்து மூணு இன்ச்சிலேருந்து மூ த்ரீ ஃபீட் வரைக்கும் இங்கே செட்டுங்க செஞ்சிட்ருக்கோம். இந்த வருஷம் குடில் செட்டுங்க கொஞ்சம் நல்லா ச கொஞ்சம் சிறப்பு. நாங்கள் செஞ்சது கொஞ்சம் சிம் லிமிட்டாக தான் பண்ணோம். மழை இந்த புயல்லாம் கொஞ்சம் இதாதனால நாங்களும் கொஞ்சம் சேல்ஸ் கொஞ்சம் இதாக தான் பண்ணோம். இருந்தாலும் சேல்ஸ் பரவாயில்ல, இந்த வருஷம் இருக்கிறது வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டோம். அது ரேட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி ரேஞ்சிலேருந்து இருக்குது. டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ரேட் இருக்குது. இங்கே கர்நாடகா, ஆந்திரா, இங்கே கேரளா, கோவா. இந்த வருஷம் கோவாவில் ஃபெஸ்டிவல் நடக்கிறதுனால ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறதுனால இந்த கோவாவில் இந்த வாட்டி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இங்கே வந்து கோவாவுக்கு பர்ச்சேஸ் பண்ணி போயிருக்காங்க. குடில் செட்டுங்கள்லாம் நிறையா இந்த வாட்டி அந்த ச சௌரியோட ச பாடி வந்து இது பண்ணுறாங்கல்ல கோவாவில் ஒரு ஸ்பெசிஃபிக்காக இந்த வருஷம். அதனால் இந்த வருஷத்தில் கோவாவில் நிறையா கடைகள் நிறையா வந்திருக்கறனால இந்த வாட்டி கோ இந்த நான் எல்லாமே ஃபுல்லாக இந்த கிறிஸ்மஸ் குடில் பொம்மைங்க எல்லா சைஸும் கோவாவுக்கு போயிருக்கு. நல்லா இந்த வருஷம் சிறப்பு, பரவாயில்லைங்க.
கடலூர் வண்டிப்பாளையத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் ஒரு மூணு தலைமுறையாக வந்து சுரூபங்களும் தமிழ் பொம்மைகளும் தயார் பண்ணின்னு இருக்கோம். இப்போது வந்து கிறிஸ்மஸுக்காக குடில் செட்டு ஜீசஸ்லாம் கொஞ்சம் பண்ணின்னு இருக்கோம். சின்ன சைஸ் ஒரு அஞ்சு இன்ச்சுலேருந்து உங்கள் கிட்ட வந்து மூணு அடி வரைக்கும் குடில் செட்டு இருக்குது. இப்போ ஒரு பெரிய ஜீசஸ் ஒன்று பண்ணின்னு இருக்கோம். அதர் ஸ்டேட்டுக்கு பண்ணின்னு இருக்கோம், ரெடி ஆகின்னு இருக்குது. இப்போ அது வந்து ஃபைபரில் பண்ணுறோம். அதேமாதிரி எங்கள் எங்ககிட்ட வந்து மண்ணில் இருக்குது, ஃபைபரில் இருக்குது, பிஓபியில் இருக்குது, எல்லா மெட்டீரியல்லையும் பண்ணின்னு இருக்கோம். இப்போ மழை டைம்னால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. மண்ணெலாம் எடுக்கக்குள்ளெல்லாம் கஷ்டமாக இருக்குது, மண் இல்லை, அதனால் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. மற்ற டைம்லாம் ம வெய்ய நாள் வர வரைக்கும் கொஞ்சம் எங்களுக்கு இப்போ கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ கிறிஸ்மஸுக்கு ரெடி பண்ணின்னு இருக்கோம். இப்போ வந்து அதாவது சின்ன வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா நான் அப்படியே அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இஞ்சிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐம்பது இருபது ஏறிக்கொண்டே இருக்கும். ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வரும், அவ்வளோதான் வித்தியாசம். அதாவது மூணு அடி வரைக்கும் பண்ணுறோம். மூணு அடி பண்ணுறோம், ஒரு ரெண்டு அடி பண்ணுறோம், ஒன்றரை அடி பண்ணுறோம், பத்து இன்ச்சு பண்ணுறோம். அது மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி அஞ்சு நாலு ரெண்டு அப்படின்னு பண்ணின்னு இருக்கோம் நாங்கள். இதெல்லாம் பெரிய இருபத்தஞ்சு அடி. இது இது இருபத்தஞ்சு அடி ஜீசஸ். இது இது வந்து பெல்லாரின்னு ஒரு ஊருக்கு பண்ணின்னு இருக்கோம். முடிஞ்சிச்சு, இப்போ கொடுக்க போகிறோம், டெலிவரி பண்ண போகிற டைம் இருக்குது. ரெடி பண்ணிக்கின்னு இருக்கோம். இன்னும் வேலை கொஞ்சம் இருக்குது, முடிஞ்சு நாங்கள் கொடுப்போம்.